நள்ளிரவில் விழித்துக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் திடீரென்று கண்கள் விழுகின்றன. மணி 12, 1 அல்லது 3 மணி ஆகலாம். அந்த நேரத்தில் உங்கள் மனது தூங்கலாம் என்று தான் சொல்லும். ஆனால் Billy Graham கூறுகிறார், நள்ளிரவில் விழிப்பது சும்மா ஒரு விஷயம் அல்ல, அது தேவனின் அழைப்பு. தேவன் நம்மை நள்ளிரவில் ஏன் விழிக்க வைக்கிறார்? யார் தேவன் மீது அதிக அன்பு வைக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவனும் அன்பாகவே இருக்கிறார். யார் மீது தேவன் அன்பு வைத்திருக்கிறாரோ அவர்களை தான் நள்ளிரவில் விழிக்க பண்ணுகிறார். எதற்காக என்றால், தேவன் உங்களை தனிப்பட்ட முறையில் சந்திக்க விரும்புகிறார். முழு உலகமும் அமைதியாக இருக்கிறது. அந்த நேரம் உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு நேரடி தொடர்புக்கான நேரம். கடவுளின் சத்தம் உலகின் சத்தத்தால் மூடப்படாமல் நீங்கள் கேட்கக்கூடிய நேரம். Billy Graham கூறுகையில், இறைவன் பேச விரும்புகிறார், ஆனால் நாம் தான் பிஸியாக இருக்கிறோம். நள்ளிரவெல்லாம் நம்மை எழுப்பி நம்முடன் பேச முயற்சி செய்கிறார். வேதாகமத்தில் சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 62ஆம் வசனத்தில் தாவீது, உமது நீதியான நியாய தீர்ப்புகளை நிமித்தம் உம்மை துதிக்கும்படி பாதிராத்திரியில் எழுந்திருப்பேன் என்றும், மார்க்கு 1ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலும் இயேசு அவர் அதிகாலையில இருட்டோடே எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஓரிடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார் என்றும் பார்க்கிறோம். தேவன் சாமுவேலிடம் இரவில் 3 முறை பேசினார். சாமுவேல் புரிந்து கொண்டதும் சாமுவேல் பதிலளித்தான். அதைதான் 1ஆம் சாமுவேல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில், அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்றான் என்று பார்க்கிறோம். நாம் விழிக்கும் அந்த நேரத்தில தேவ சித்தத்திற்கு செவி சாய்த்து ஜெபிக்கும் போது நம் வாழ்வில் அனைத்துமே ஆசீர்வாதமாக மாறும். தீமை நன்மையாக மாறும். இது ஒரு அற்புத வாய்ப்பு, தேவனின் சத்தத்தை கேட்பதற்கும் நம்முடைய இருதயத்தை திறப்பதற்கும். அது ஒரு பரிபூரண அன்பின் அழைப்பு. தேவன் உங்களை அழைக்கிறார். நீங்கள் ஒளிந்திருந்தாலும் தேவ அன்பை கடந்து சென்றாலும் அந்த இரவில் அவர் உங்களை அவருடைய பிள்ளையாக மாற்ற அழைக்கிறார். அநேகர் இரவில் விழிக்கிறார்கள், ஆனால் சிலர் மட்டும் ஜெபிக்கிறார்கள். நீங்களும் அந்த சிலரில் ஒன்று ஆவீர்களா? விழிக்கும் போது நீங்கள் செய்ய வேண்டியது, உடனே ஜெபியுங்கள். தேவன் என்னிடம் என்ன சொல்ல விரும்புகிறார், என்னை எதற்காக கூப்பிடுகிறார் என்று ஜெபித்து தெரிந்து கொள்ளுங்கள். Billy Graham கூறும்போது, நீங்கள் இரவில் விழிக்கிறீர்கள் என்றால் தேவன் உங்கள் மீது ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார். அது உங்கள் சுயநல வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு செல்லும் அழைப்பாக இருக்கலாம், அல்லது நீங்கள் யாருக்காவது ஜெபிக்க வேண்டும் என்ற பணி இருக்கலாம். தேவனிடம் நேரடியாக உரையாடும் அந்த தருணம் உங்கள் நாளையே மாற்றக்கூடியது. இது போன்ற பல வீடியோக்களை பார்ப்பதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு பகிருங்கள். ஆமென்.